ஓவர் நைட்டு ஊற வச்சுருக்கிற பாசி பயிறு, தண்ணி இல்லாமல் பயிறு மட்டும் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பயிர் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 80% அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிடலாங்க. இப்போ அரைச்சிருக்கிற பச்சை பயிறு மாவை இதில் வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. வேகிற வரைக்கும் வேக வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். வெந்துடுச்சுங்க, ஒட்டாமல் வந்திருக்கு. அதனால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ குறுக்கில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். சோம்பு 1 டீஸ்பூன், பட்டை 1 இன்ச்சு, 3 லவங்கம் போட்டுடலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி சேர்த்துருக்குறேன். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, இது சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாங்க. பயிரில் உப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். பாசி பருப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மசாலா எல்லாம் நல்லா ஈவனாக படுற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டு வறுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஈவனாக வறுப்படும். இப்போ வறுபட்டுடுச்சுங்க. கடைசியாக ஒரு டீஸ்பூன் வறுத்து அரைச்ச சீரக பவுடர் சேர்த்து ஸ்டவ் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.